மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு ராசியில் இருக்கிறார் ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கு இப்போ ராசியில் ராகு இருந்தால் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லணும் எந்த ஒரு வேலையும் எடுத்து செய்ய மாட்டீங்க நேற்று நைட்டு ஒன்று அடிப்புக்கு இருந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க கற்பனைகள் அதிகமாக இருக்கும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் ஆனால் எதுவும் பண்ண பாடு இருக்காது ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறதால அவங்களுக்கு வந்து உங்களுடைய நடவடிக்கைகள் செயல்களே அவங்களுக்கு பிடிக்காது சண்டை வரும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறதுங்கிறது குடும்பஸ்தானத்தில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும் அப்போ குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு பொருளாதார மேன்மை இருக்கும் பண வரவு இருக்கும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் இது தொழிலில் மட்டும் இல்லை பிள்ளைகளால் பண வரவு ஷேர் மார்க்கெட் மூலம் இருக்கும் அசையா சொத்துக்கள் மூலம் இருக்கும் இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மீனராசியில் பிறந்த அன்பர்கள் ஆசிரியர் பேராசிரியர் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ப்ளரிஷ் ஆகும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு ரெகுனைஷன் நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு பாராட்டுதல்களும் கிடைக்கும் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிற சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் வண்டி வாகனங்கள் கூட பழசு வந்துட்டு புதுசு வாங்கலாம் இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம் ஆறாம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ந நிச்சயமாக வெளிநாட்டுக்கான தகவல் நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு ஏழில் கேது நண்பர்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் கூட்டுச்சொழல் செய்கிற இடத்துல கொஞ்சம் வி விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் மற்றபடி குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆனாலும் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் ஒன்பதாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறது சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதால தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம் அதே நேரத்தில் பாக்கிய குறைவு ஏற்படும் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து போவீங்க அது தள்ளிட்டே போகும் ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது கொஞ்சம் பாக்கிய தடையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவருடைய வீட்டை அவரும் பார்க்குறாரு அங்கே யார் உட்காந்துருக்கு பாருங்கள் செவ்வாயும் சுக்கரனும் இருக்காங்க அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் விவசாய பணியாளர்கள் களை எடுக்கிறவங்க நாற்று நடக்கிறவங்க அறுவடை இருக்கிறவங்க உரம் இட்றவங்க இதையும் தாண்டி இந்த டிராக்டர் வச்சு இப்போ வந்து எல்லாம் டிராக்டர் வந்தாச்சு உங்களுக்கு விவசாயத்துக்கு அப்போ டிராக்டர் வந்து எப்போ உள்ளே வந்ததோ அப்போது மேனுவல் ஒர்க்கு குறைஞ்சி போச்சு மிஷின் ஒர்க்கு அதிகமாகி போச்சு அப்போது அதை வச்சு தான் ஓரளவுக்கு இப்போ விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாங்க ஈடுபாடு அதிகமாக இருக்காங்க ஆனால் இருந்தாலும் இந்த கலை எடுக்கிற வேலையெல்லாம் சில பே அது பணியால் வேலை பார்த்து தான் ஆகணும் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வேர்ட்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் அதில் செங்கல் சூழலில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள் செங்கல் சூழலை வச்சு நடத்துவாங்க பாருங்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு கிஃப்டடு டைம் அப்படின்னு சொல்லணும் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பெயர்களுக்கும் நல்லது நடக்கும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்தில் கட்டிட பணியாளர்கள் சித்தாள் பெரிய மேஸ்திரி வேலை கம்பி கட்டுறவங்க ஏன் நெசவுத் தொழில் பண்ணுறவங்க கொடுக்குற நெசுவு தொழில் கால்நடை வியாபாரம் பண்ணுவாங்க சில பேர் கால்நடைன்னா ஆடு விற்பது மாடு விற்பது இதெல்லாம் சந்தையில் தான் நடக்கும் வில்லேஜுங்களில் கோழி விற்பது இது போன்ற கால்நடை வியாபாரங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்கெல்லாம் நல்லா படிப்பாங்க தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் தந்தையால் நல்லது நடக்கும் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் பிறக்கும் அதிலே பத்திரிகை துறை மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள் பேச்சாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வாரம் ஒரு பொன்னான ஒரு வாரம் என்று சொல்லலாம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போறீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் நாலாம் இடத்தையும் சுக்கரனும் பார்க்குறார் செவ்வாயும் பார்க்குறாரு அதில் நிலக்கரி சுரங்க பணியாளர்கள் பெட்ரோலியம் பங்கில் வேலை பார்ப்பாங்க அப்புறம் சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டில் இருந்தாலும் இந்த டெக்னீஷியன் அந்த கார் மெக்கானிக்கு ஃபோர் வீலர் மெக்கானிக்கு கார் டிரைவர் ஃபோர் வீலர் டிரைவர் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதத்தை பார்க்கலாம் ட்ராவல் ஏஜென்சி வச்சு நடத்துவாங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல காலகட்டம் பிஸியாக இருப்பீங்க கடை துணி கடை வச்சிருக்கிறவங்க டீ கடை உரிமையாளர்கள் அதில் பணியாற்றக்கூடியவர்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் மெக்கானிக் ஷாப்பு ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் விற்பனையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் தனியார் பேருந்து அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இயக்குநர்கள் ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துகிறவங்க ஸ்டேஷ்னரி ஸ்டோர் வச்சு நடத்துகிறவங்க ஜுவல்லரி ஷாப்பு துணி கடை இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க நகை வியாபாரம் நகை பொற்கொள்ளுன்னு சொல்லுவாங்க நகை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கூட நல்ல அருமையான ஒரு காலகட்டம் நெல் மற்றும் தானிய கொள்முதல் செய்யக்கூடிய இடம் அரசு தனியார் இடம்லாம் இருக்குது அதில் அந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் மருந்து கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க மெடிக்கல் ஷாப்பு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸு செவிலியர்ஸு இவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பொற்காலம் நினச்சதை சாதிக்கக்கூடிய காலம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்